எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து இந்தியன் படத்தோடைய ரீ ரிலீஸு இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு தகவல் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேட்டரில் ஒரு விசிட் பண்ணிட்டோம். பட் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்தனால நான் வந்து இன்றைக்கி படம் பார்க்கலை. ஸோ நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் நான் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே பார்த்துருவேன் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் விசிட் அடித்தப்ப நிறைய தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் கேரளாலையும் நாற்பது ஸ்க்ரீன்ஸில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கூடுதலான ஒரு விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கமலா சினிமாஸில் பட்டையை கிளப்பியிருக்காங்க டாப்புக்கு, சரியா? அதில் வந்து ரோபோ சங்கர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பெரிய பேனருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு சும்மா வேற மாதிரியான உள்ளே வந்து தேட்டரை வந்து அதிர வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு இதில் ஆர்டிக்கலே எழுதிட்டானுங்க, அதாவது எல்லை மீறிட்டாங்க Kamal sir fans. Indian two வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் படம் பார்க்க போனவங்க, இந்தியன் படம் பார்க்க போனவங்க பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் புஷ்பானெல்லாம் வச்சு கொஞ்ச நேரம் வந்து படம் வந்து போகாமல் இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் எழுதிட்டானுங்க. அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை. ஆக்சுவலாக பெர்மிஷன் வாங்கி தான் உள்ள ஒரு மூணு புஷ்பானை வச்சாங்க. பட் அது தவறு தான். பட் இருந்தாலும் எல்லையெல்லாம் மீறல. இதுக்கு முன்னாடி நிறைய வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறது தான். அவங்க பெர்மிஷன் எடுத்து தான் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் it's very dangerous அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஓனர் சைட்லேருந்தே. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து ரிப்பீட் சாங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய யூனிக்கான அந்த ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, டான்ஸ் ஸ்டெப்பு. ஸோ அந்த காலை தூக்கி ஆடுறது அதெல்லாம் வந்து அதுக்காகவே ஒரு தடவை திருப்பி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு நியூஸ் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டூவுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இந்தியன் வந்து கண்டிப்பாக பூர்த்தி பண்ணும். டூ கே கிட்ஸும் நைன்டிஸ் கிட்ஸும் கண்டிப்பாக இப்போ இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு லெவலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்தியன் பக்கா மாஸ் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஓகேங்களா? அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சாருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வரும் இந்தியனில், சரியா? அது வந்து ரஜினி சார் ஸ்டைலில் வந்து சங்கர் சாருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த மாதிரி முடியை கோதணும், துண்டை போடணுன்னொன்னே என்னப்பா இது ரஜினி மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, பட் எனக்கு அந்த சாயல் வரக்கூடாதுன்ற மாதிரி மைண்டில் யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போ கமல் சார் வந்து ஆக்ஷன் சொல்லும் பொழுது அந்த ஷாட்டை பார்த்துட்டு ஒரு இடத்துல கூட ரஜினியை பார்க்கல, கம்ப்ளீட்டாக கமல் சார் தான் இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை ஸ்க்ரீனில் விஷுவல் பண்ணி பார்த்தவங்க இன்னைக்கு எவ்வளோ உண்மை சொல்லியிருக்காரு நம்ம சங்கர் சார், அந்த மாதிரி தான் இருக்குது, வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழாரம் சொல்லியிருக்கிறாங்க. So that is very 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 good அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த இந்தியனுக்கான அடுத்து சங்கர் சார் எப்படி இந்தியன் டூக்கு கதை நகர்த்துவார் அப்படிங்கிறதும் வந்து அந்த படம் முடிந்த பிறகு எல்லாம் பேசிப்பாங்க தெரியுமா, இங்கேருந்து இப்படி எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் நடந்துதான். எல்லாரும் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்களா, இப்படி எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது லைட் லைட்டாக பில்டப் வந்து ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டூ கே கிட்ஸுக்கும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் கண்டிப்பாக கமல் சார் தான் யார் அப்படிங்கிறது வந்து இந்நேரம் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்தியன் டூ கதறல்ஸ் பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான். மொதல் எனக்கே ஒரு விமர்சனம் இருந்தது, என்னடா கதறலே இப்படி பாட்டெலாம் போட்டிருக்கானுங்க, கமல் சாருக்கு வந்து அது இந்தியன் அப்படின்றது ஒரு வைபான ஒரு ஆல்பம், ப்ளஸ் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்ரு, என்னடா கதற விட போகிறாரு, தூக்கி சுத்த போகிறாருன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இந்த பாடல் பார்க்கும் பொழுது வீடியோவா சித்தார்த் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்டெப்பு போடும் பொழுது இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அனிருத் நம்ம என்னதான் வந்து என்னடா இது இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னால் கூட இந்த காலத்தில் கரெக்டான அந்த ஒரு ஜெனரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு ஆல்பம் வந்து பண்ணாதான் ரீச் ஆகுங்கிறத அவர் கணிச்சிட்டார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வீடியோ நம்ம பார்க்கும் பொழுது ஒரு செம்ம வைப் வந்து கிரியேட் ஆகுது. நிறைய பேர் உடனே சொல்லலாம், என்னப்பா இது கமல் சார் படம்ன்றீங்க, இப்போ நீங்கள் மாயா மச்சந்திரா எடுத்துக்கோ, இல்லை வந்து கப்பலேறி போயாச்சு எடுத்துக்கோ, இல்லை வந்து எல்லா சாங்கையும் எடுத்துக்கோ, கமல் சாருக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் இந்தியனில். பட் இதில் வந்து சித்தார்த்துக்கே ரெண்டு பாட்டு இருக்கே, இந்த கதறல்ஸும் சித்தார்த் தான் ஆடிட்டு இருக்காரு, அங்கே வந்து இந்தியன் பேக்ராப் இருக்காரு. ஸோ அவருக்காக மிகைப்படுத்த ஒரு பாடல் தான். ஸோ அப்படி இருந்தாலும் கேலண்டர் சாங் என்ன யாருக்குன்னு தெரியல, அது வில்லனுக்கா இல்லையா தெரியல, சக சகன்னு ஒன்று இருக்குது. ஸோ பாரா மட்டும்தான் கமல் சாருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சார் இந்த படத்துக்கு நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறையா ஷார்ட்ஸ்க்கு வந்து இருக்காரு. விக்ரம் படம் மாதிரிலாம் வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வராரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கவே இல்லை. இந்த படம் முழுக்க முழுக்க கமல்ஹாசன் அவர்களுடைய படம் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் வந்து எதுவும் வந்து குழப்பிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ குழப்பிக்கிட்டு இருக்கானுங்க, அந்த மாதிரி பாடுறா ஆறு பாட்டு தான் இருக்குது, அதில் வந்து நாலு பாட்டு வந்து சித்தார்த்துக்கு போயிடும் போல், ரெண்டு பாட்டு தான் வந்து கமல் சாருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்கானுங்க. கம்பேக் இண்டியன் இருக்குது சரியா, அது மட்டும் இல்லாமல் பாரா இருக்குது. அப்புறம் இந்த கதறல்ஸ் கூட கமல் சாருடைய பாட்டு தான். ஒரே ஒரு பாட்டு நீலோற்பம் மட்டும்தான் வந்து சித்தார்த்துக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது சரிங்களா. ஸோ அதனால் நம்ம வந்து அதை பொறுத்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி இந்தியன் டூ அவுடேட்டட் ஆகிடுச்சு, ரொம்ப கிராண்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னதையோ பண்ணிகிட்டு இருக்காங்க, மியூசிக்லாம் ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான பதிலடி சங்கர் சார் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி சங்கர் சார் ஒரு சூப்பரான ஒரு பதிலடி கொடுப்பார் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது வந்து ரொம்ப பக்காவாக நான் சொல்லிக்கிறேன் ஓகேங்களா. இது ஒன்று. அடுத்து வந்து கல்கி, கல்கியோட நியூ போஸ்டர் எத்தனை பேர் பார்த்தீங்க? அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் நிற்கிறாரு. டேய் இத்தனை போஸ்டர் கொடுக்குறீங்களடா, கல்கி படத்தில் நம்ம கமல் சார் நடிச்சிருக்க ஒரு ஒரு போர்ஷன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடித்த மணி கவர்மெண்ட்டுக்கு கே ஏதாவது கடவுள் கேட்டுச்சோ இல்லையா கவர்மெண்ட் கேட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி அப்படி பேசி முடிக்கிறேன். அமிதாப் பச்சனால புகழாரம் சுட்டுறாரு அப்படியே, இந்த படம் வந்து இத்தனை பெரிய லெஜண்ட் கூட ஒர்க் பண்ணுது, நான் வந்து பயங்கரமாக இருக்குது, இந்த ஸ்டில் எனக்கு வந்து அப்படி கொடுக்குது அப்படி கொடுக்குதுன்னு. டேய் எனக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ சேல்ஸ் யூஎஸ்ஏல வந்து கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி கே டாலர்ஸ் அப்படின்றாங்க. பயங்கரமான புக்கிங்ன்றானுங்க. சரிடா இப்போ கமல் சாரை பற்றி இருக்கா இருக்கா இல்லையா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நாகர்ஷின் வந்து பார்த்தீங்கன்னா டபால்னு வாய்ஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய டப்பிங் நடக்குது, சரிங்களா? அந்த ட்ரெய்லருக்கான ஒரு இது அதெல்லாம் முடிச்சிட்டாரு கமல் சார். கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் படத்தை முடிச்சிட்டார். ஆனால் இந்த ஒரு போர்ஷன் மட்டும் ட்ரெய்லருக்கு ஒரு ஷாட் வந்து வச்சிருக்காரு கமல் சாரை பற்றி. அப்போ ஒரு டைலாக் கூட முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி கமல் சாரை கூட்டு வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரெய்லரில் கன்ஃபார்மாக கமல் சார் இருக்கார் அப்படிங்கிறது தான். அப்பாடா மவனே எங்கடா தலைவரை காட்டாமல் போயிருவீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தது. பட் இருந்தாலும் இப்பயும் நான் நம்பலைங்க. ட்ரெய்லர் வந்த பிறகு தான் நான் நம்ப முடியும். ஏன்னா பத்தாம் தேதி தான் வருது. ஸோ அதுக்குள்ளே நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பில்ட் பண்ண வேண்டாம். அப்படியே அவன் கொடுக்கலனா கூட நம்ம இருபத்தேழாந்தேதி பார்த்துப்போம், சரிங்களா? இப்போ சொல்கிறானுங்க அந்த மாதிரி. ஸோ கமல் சாரும் இன்னைக்கு போய் பேசிட்டு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட். அதுக்கான ஸ்டில்ஸும் வந்து வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஒரே நாளில் எத்தனை பேர் மீட் பண்ணுறாரு பாருங்க கமல் சார். சரத்குமார் அவர்களுடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்கு வந்து இன்வைட் பண்ணுறதுக்கு கமல் சாருக்கு வந்து பத்திரிகை கொடுத்தாங்க. அப்போ வந்து வரலட்சுமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க, இந்த மாதிரி இவர் தான் வந்து பயங்கரமான ஒரு சூப்பர் இன்டெலெக்சுவலான ஒரு ஹியூமன் பீயிங், சரியா அப்படின்ற மாதிரி பேசிட்டு நான் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அங்கே மட்டும் மீட்டிங் நடக்கலை. அதுக்கடுத்து உடனே துரை வைகோவும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் சம்மந்தப்பட்ட ஒரு வெற்றி கிடச்சிருக்குல்ல, அதனால் அதை போய் கமல் சார் கிட்ட போய் பொன்னாடை போர்த்தி வேறு லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கௌரவிச்சுட்டு வந்தார். ஸோ எத்தனை மீட்டிங் பாருங்கள், அதே ட்ரெஸ்ஸில் தான் டக்குன்னு ரெண்டு மீட்டிங்கு. இன்னும் எத்தனை நடந்துச்சுன்னு தெரியாது. இது வந்து மீடியாவுக்கு வந்தது, மீடியாவுக்கு வராமல் எத்தனை எத்தனை பேரை சந்திக்கிறார். இந்த வயதில் கமல் சார் ஓடுற ஓட்டம் அப்படிங்கிறது என்னடா இது, ஒரு வீடியோ பண்ணுற நமக்கே வியப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கமல்ஹாசன் நீ ஒன்னாடா அப்படின்ற மாதிரி அடுத்து நீங்கள் கேட்பீங்க, அது கரெக்டு தான். பட் இருந்தாலும் அந்த மனுஷன் போடுற உழைப்புங்கிறது நம்ம அதுலேருந்து கொஞ்சம் எடுத்தால் கூட பயங்கரமாக இன்ஸ்பிரேஷனாக வந்து ஆகலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ தக் லைஃப் இன்னும் ரெண்டு ஷெடியூல் இருக்காங்க, அது ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் ரெண்டு ஷெடியூல் என்ன மாதிரி இருக்குது. ஃபாரினாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிளைமேக்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் முடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து போஸ்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. S K twenty one Rajkamal productions September இருபத்தி ஏழு ரிலீஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது ஒன்று. அடுத்து மோகன் அவர்கள், நிஜமாவே அவருக்கு வந்து ரொம்ப பொறுமைங்க. கமல் சாரை பற்றி இன்டர்வியூ போனாலே கேட்டுடுறாங்க. ஸோ மரோ சரித்ரா படத்தை பற்றி பேசுவது, அவருடைய நட்பை பற்றி பேசுவது, கால் ஷீட்டுக்கு நான் வந்து எப்படி தடுமாறிட்டு இருந்தேன், அப்போ வந்து டைரி மேக் பண்ணி டைரியில் நீங்கள் எழுதி வைங்க, இல்லாட்டி நீங்கள் விட்டுருவீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. எங்களுக்குள்ள நட்பு நல்லாயிருக்கும், நான் எப்போ போனாலும் அவர் வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேள்வி கேட்டாலும் சளைக்காமல் மனுஷன் வந்து பதில் சொல்கிறார் மோகன் அவர்கள். ஸோ கமல் சாருக்கும் மோகன் அவர்களுக்கும் இருக்கிற நட்பு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.